Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாங்க, நம்ம மல்லி சீரியலில் இது வரைக்கும் என்னென்னோ சிக்கல்கள், செயல்கள், தேவையில்லாத விஷயங்கள், குழப்பங்கள் எல்லாம் வந்து மல்லியா போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் தூக்கி போட்டு அடிச்சு பந்தாடி திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி சீன்லாம் நடந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் தாங்க வேறு மாதிரி ஒரு சீன் நடக்க போகுது. அந்த சீன் எப்படி நடக்க போகுது, என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்னடா நடந்துட்டு இருக்கு, ஏது நடந்துட்டுருன்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். என்ன நடக்குதுன்னா, நம்ம விஜய் இந்த தப்புக்கெல்லாம் யார் காரணம், யார் அந்த முக்கியமான புள்ளி அப்படின்ற விஷயத்தை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக தெரு தெருவா நாய் மாதிரி ஓடலைங்க, போலீஸ் கூட வேங்க மாதிரி போகிறாரு. போயிட்டு கண்டுபிடிப்பாரா மாட்டாரா? நம்ம மல்லி இவ்வளோ அடிபட்டு சித்திரவதை அனுபவிக்கிறதுக்கு காரணம் யார், யார் அந்த பிளாக் ஷீப் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தீவிரமாக ஆர்வமாக ஓடிட்டு இருக்காருங்க. இந்த இந்த முயற்சியில் அவர் ஜெயிப்பாரா? மல்லிக்கு எதிராக நடந்த சதித்திட்டத்தை கண்டுபிடிச்சி தப்பு பண்ண நம்ம ராஜேஸ்வரியை தூக்கி போட்டு குத்து குத்துன்னு குத்தி உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டுவாங்களா அப்படின்ற நிறைய சந்தேகங்களை போயிட்டே இருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது இதில் குழப்பம் சந்தேகம் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கங்க நம்ம விஜய் நம்ம மல்லிகிட்ட அவர் செஞ்ச தப்புக்காக எப்படி மன்னிப்பு கேட்கறது, மல்லி எப்படி சமாதானப்படுத்துறது, பெரிய தப்பு பண்ணிட்டோமே, நான் தான் நம்பியிருக்கணும், நானே ஒன்று நம்பலையே மல்லி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையில் ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு. இப்போ என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப பெரிய மண்டை வலியாக இருக்குங்க. ஏன்னா ஒரு வீட்டில் யாரை வேணால் சமாளிச்சிடலாம், ஆனால் ஒரு பொண்டாட்டியை சமாளிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. இது ஏன்னு உங்களுக்கே தெரியும், கல்யாணம் ஆன எல்லாருக்கும் தெரியும் பொண்டாட்டியை சமாளிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு. எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், யாரும் கல்யாணம் பண்ணிடாதீங்க. சரி ஓகே விடுங்க, அடுத்த வீடியோக்கு போவோம். இதே பொண்டாட்டி பார்த்தா எதாவது அடிப்பான்னு தெரியாது. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த முண்டு மூதியவிங்க தான், இதை எப்படியாவது நான் சிக்க வைப்பேன், வச்சு தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படியாவது நான் கண்டுபிடிச்சி விஜய் தம்பிக்கிட்ட போட்டு கொடுத்து அவளுகளுக்கும் இதே மாதிரி ரத்தத்தை வர வைப்பேன். என் பொண்ணுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அதே தக்காளி சட்னி அவன் மஞ்சள் வர வைக்கிறனா இல்லையா பார் அப்படின்ற மாதிரி நம்மளோட பெரிய அம்மா மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வெண்பா குட்டி, மல்லி அம்மாவுக்கு நீங்கள் பால் காய்ச்சிட்டீங்கல்ல, உங்களுக்கு நான் பாயாசம் காசமாக விடுவேன்னா டிங்கு டிங்கா டிடுக்கு டிக்கான்னு சொல்லிட்டு போனுங்க ஏமா சுற்றிட்டு இருக்காங்க. ஏதாவது ஏதாவது ஒரு சீனு சிக்கிட்டுங்க, சிக்கு நான் வீடியோ எடுத்து சதிச்சிடுறேன் அப்படின்னு சுற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே அந்த அஸ்கி வயசில் பேசினா என் தொண்டை போயிடும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது, எது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா, அவர் அங்கே மொத்து மொத்துன்னு மொத்த அந்த வில்லன் இருக்க பார்த்தீங்களா, திருடன், அவன் கத்து கத்துன்னு கத்துறான். இதுக்கப்புறம் அவன் உண்மையை சொல்லுவானா மாட்டானா, சிலையை எடுக்க சொன்னது யார் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படியாவது அவன் சொல்லுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான், வச்ச தக்காளி புளிஞ்சு ஜூஸ் எடுத்துடணும். எப்படி போயிட்டு இருக்க. இதுக்கு நடுவில் தாங்க இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுட்டேஜ் கிடைச்ச மாதிரி இந்த ஃபுட்டேஜ் கிடைச்சிருச்சு. நம்ம ராஜேஸ்வரி காசு கொடுத்தாங்க இல்லையா, கட்டு கட்டாக தூக்கி அதுவும் கிடைச்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி எந்த சீனில் எந்த எபிசோடில் தூக்க போகிறாங்கன்னு தெரியல, ஆனால் தூக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரி வேற ஏதாவது கோயிலுக்கு டொனேஷன் பண்ண கொடுக்க சொல்லி அந்த டொனேஷன் பணத்தை தான் அவன் கையில் கொடுத்தேன், மற்றபடி இதில் வேறு எதுவும் இல்லை, நான் மொபைலை திரும்ப வரதுக்கு தான் காசு கொடுத்தேன், ஆனால் அவன் முடியாதுன்னுட்டான், அதனால் சரி வந்துட்டேன் ஆடியோ சொல்லிட்டு திசை திருப்ப போகிறாங்க. அப்புறம் திசை திருப்பி எப்படி ராஜேஸ்வரி வெளியே எஸ் ஆயிடுவாங்க. ஆனால் திருடன் பாவங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் யாரோ தெரியலையே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் அந்த திருடனோட நிலைமை என்ன ஏது அப்படின்னு யோசிக்கும் போது என் மனசு என்ன சொல்லுதுன்னா, நீ ஏன்டா அவனை பற்றியெல்லாம் யோசிக்கிற, திருடன் திருடன் தான் திருடிட்டான், காசு வாங்கிட்டான், மாட்டிக்கிட்டான், போயிட்டான், கள்ளி வலியை விட்டு தள்ளி, அவனை கண்டுக்கே கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஸோ என்ன பண்ணுறது, என்னால் பாவமாக இருக்குங்க. என்னதான் திருடனாக இருந்தாலும் அவனும் ஒரு மனுஷன் தானே, மனுஷனுக்கு மனுஷனே உதவி செய்யலாம், வாழ்க்கை எப்படி போகும் சொல்லுங்கள். ஸோ அதனால தான் அவனுக்காக நான் கொஞ்சம் அனுதாபப்படுறேன். ஸோ இந்த அனுதாபத்தால் அந்த திருடன் தப்பிப்பானான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அவன் திருடன், தக்காளி அவனை மல்லி அடிக்கிறதுக்கு காரணமே அவன் தான். அவனை ஜூஸ் புளியாக விடக்கூடாது. அதனால நம்ம சீரியலில் அவன் யார் யார் அவனை ஜூஸ் புளியணும்னு சொல்லுங்க, அவனை தக்காளி புழிஞ்சி சாஸ் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஸோ நண்பர்களே, வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறது, சி அப்லோடு பண்ணுறது நான் உங்கள் அருள். இன்னொன்று பார்த்தீங்களா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். இந்த கேம்பில் நாங்கள் ஸ்டே பண்ணால் இவ்வளோ இதையும் ஃபாலோ பண்ணணும். எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? முஸ்கில் ஆஃப் the பிஸ்கிலா. சரி ஓகே மேம் நண்பர்களே, thank you so much, tata, see you, bye.